அதிமுகவிலிருந்து வெளியேறிய செங்கோட்டையனுக்கு ஏற்பட்ட அவமானங்கள். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு காலத்திலே ஒருங்கிணைப்பேன் என சொல்லிக் கொண்டு வெளியேறிய நபர் நமது செங்கோட்டையன் அவர்கள். ஆனால் இன்று எங்கே இருக்கிறார்? தமிழக வெற்றி கழகத்திலே இருக்கிறார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வேண்டாம் என்று புறக்கணித்து விட்டு சென்றால் என்ன நிலைமை என்பது நடக்கும் என்பதற்கு எடுத்துக்காட்டாகவே செங்கோட்டையன் இருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். அவரை பற்றின ஒரு தகவல் என்பது வந்திருக்கிறது என்பா அதை லைன் லைனா வாசிக்க ஆரம்பிக்கிறேன், நீங்களே கேளுங்க. தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜய் தேர்தல் பிரச்சார குழுவை அறிவித்த நிலையிலே முன்னாள் அதிமுக அமைச்சரும் மூத்த அரசியல்வாதியுமான கே செங்கோட்டையனுக்கு மூன்றாம் இடம் மட்டுமே வழங்கப்பட்டிருக்கிறது. இது அவரது ஆதரவாளர்களிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறதா. செங்கோட்டையன் தற்போது கடுமையான மன உளைச்சலில் இருப்பதாகவும் தேர்தலுக்கு முன்பு வேறு கட்சிக்கு செல்லும் யோசனையும் வந்துள்ளதாகவும் அவரது ஆதரவாளர்கள் வெளிப்படையாகவே தகவல்களை சொல்லிட்டு வர்றாங்க. அதிமுகவில் பழனிசாமியுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் ஓரம் கட்டப்பட்ட செங்கோட்டையன் கடந்த நவம்பர் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே தமிழக வெற்றி கழகத்திலேயே இணைந்திருந்தார். அப்போது கட்சியின் மாநில நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவி என்பது அவருக்கு வழங்கப்பட்டது. ஆனால் தற்போது தேர்தல் பிரச்சார குழுவில் பொதுச் செயலாளர் ஆனந்த் முதல் இடத்திலும், தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா இரண்டாம் இடத்திலும், செங்கோட்டையனுக்கு மூன்றாம் இடத்திலும் இருக்கிறார். இது அவருக்கு பெரும் ஏமாற்றமாகவே அமைந்திருக்கிறது. செங்கோட்டையனுடைய ஆதரவாளர்கள் கூறுகையிலே அதிமுகவிலிருந்து வெளியேறிய பிறகு திமுகவில் சேர முடிவு செய்திருந்த செங்கோட்டையனை ஆதவ் அர்ஜுனா சந்தித்து தமிழக வெற்றி கழகத்திலே இணைய வைத்தார். ஆனால் கட்சியில் சேர்ந்த பிறகு பல சிரமங்களை எதிர்கொண்டிருக்கிறார் செங்கோட்டையன். ஈரோடு மாவட்ட செயலாளரை அழைத்த போது போன் எடுக்கவில்லை. பின்னர் ஆனந்த் மூலமாகவே தொடர்பு ஏற்படுத்தப்பட்டு தமிழகம் முழுக்க இதுதான் நிலைமை, எந்த ஒரு மாவட்ட செயலாளரும் பேச வேண்டுமானால் ஆனந்த் அனுமதி என்பது வேண்டும் என்று கூறப்பட்டதாக செங்கோட்டையன் கேள்வி எழுப்பினார். மேலும் பனையூர் தலைமை அலுவலகத்தில் நடந்த கூட்டத்தில் எம்ஜிஆர் பற்றி பேசிய போது வியூக வகுப்பாளரான ஜான் ஆரோக்கியசாமி இங்கு எல்லாம் விஜய் தான், எம்ஜிஆர் புராணம் தேவையில்லை என்று குறுக்கிட்டதாகவும் கூறப்படுகிறது. கரூர் கரூர் விவகாரம், சிபிஐ சமன், ஜனநாயகன் பட சர்ச்சை குறித்து பேசிய போது டெல்லியில் பாஜக தலைவர்களிடம் செல்வாக்கு உண்டு, சரி செய்யலாம் என்று செங்கோட்டையன் கூறியதற்கு தலைவர்கள் நீங்கள் கொஞ்சம் வெளியிலே இருங்கள் இருக்கிறீர்களா என்று சொல்லி செங்கோட்டையனை வெளியேற்றிவிட்டார்கள். அதிமுகவிலிருந்து தன்னுடன் வந்த ஆதரவாளர்களுக்கு பொறுப்பு கேட்டு பட்டியல் கொடுத்தும் கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது. விஜயை சந்திக்க நான்கு முறை பனையூர் அலுவலகத்துக்கு சென்றும் விஜய் அழைத்தால் மட்டும் வாருங்கள் என திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார். பட்டினப்பாக்கம் வீட்டுக்கு சென்ற போது அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. முன் அனுமதி இல்லாமல் வருவது நாகரிகம் அல்ல என செங்கோட்டையன் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார். இதே போல அதிமுகவில் அதிருப்தியில் உள்ள சில தலைவர்களை சென்னைக்கு வரவழைத்து சேர்க்க அனுமதி கிடைக்கவில்லையாம். அவர்கள் செங்கோட்டையன் மீது அதிருப்தியுடன் ஊர் திரும்பி இருக்கிறாங்க. இப்படி தொடர் ஏமாற்றங்களால் செங்கோட்டையன் கடும் அதிர்ச்சியிலே இருக்கிறாராம். இந்த நிலையில் பிரச்சார குழுவில் மூன்றாம் இடம் வழங்கப்பட்டது அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை தான் கொடுத்திருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது செங்கோட்டையன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவிலே மிக மிக ஒரு முக்கியமான முகமாக, முக்கிய தலைவராக அறியப்பட்டவர். ஆனால் இன்று அந்த இடத்தை விட்டு வெளியே சென்ற பின்பு அவர் நிலைமை என்பது எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத கொஞ்சம் யோசனை செய்து பாருங்கள்.
இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இங்க இருக்கக்கூடிய சூழலில் அங்கே பார்த்தால் அங்கே நன்றாகத்தான் தெரியும், அங்கே போய் பார்த்தால்தான் ஆகா இருக்கிற இடத்திலே இருந்திருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி நிலைமை என்பது யோசனை என்பது வரும். அப்படித்தான் செங்கோட்டையனுக்கு நிலைமை என்பது மாறிவிட்டது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.